அதாவது இந்த சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற விஷயத்த தமிழ் சினிமாவில் பல பேர் பல காலகட்டத்தில் லைட்டாக தொட்டிருந்தாலும் கூட அந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆக்குனது நம்ம lokesh kanagaraj தான். ஏன்னா கைதி, விக்ரம், leo இந்த மூன்று படங்களுக்கான ஒரு ஒற்றுமையை வச்சு அவர் lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற அந்த கான்செப்டை வந்து ரொம்பவே பிரபலப்படுத்தினார். இன்னும் சொல்லப்போனால் கடைக்கோடி ரசிகனுக்கும் அந்த கான்செப்டை கொண்டு போய் சேர்த்தினார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமில் வந்து அதாவது விக்ரம் டூவில் கிளைமேக்ஸில் வர ரோலக்ஸ் கேரக்டர் அதை பற்றி மட்டுமே ஒரு முழு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் வந்து கைதி டூலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோலக்ஸ் suriya வருவார், விக்ரம் டூ kamal உம் வருவார் அப்படின்னாரு. ஏற்கனவே leo வில் கிளைமேக்ஸில் kamal ஓட வாய்ஸ் ஓவர் வரும், விக்ரம் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா கைதியோட வாய்ஸ் ஓவர் வரும், அதாவது நம்ம கார்த்தியோட வாய்ஸ் ஓவர் வரும். ஸோ இதுதான் எல்சியூ அப்படிங்கிற ஒரு கூஸ்பம்ஸ் வந்து ரசிகர்களுக்கு தொடர்ந்து கிடைச்சதா இருக்குது. இப்போ lokesh இயக்காத ஒரு படமும் பார்த்தீங்கன்னா lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ்குள்ளே வந்துருமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன படம்னா, நம்ம lokesh அவர்கள் ஒரு படத்தை தயாரிக்கிறாரு. யாருன்னா நம்ம ராகவா லாரன்ஸை வச்சு. ஏற்கனவே நம்ம ஆடை இயக்குனர் rathnakumar தான் இயக்கதாச்சு. அவர் ரஜினியை தாக்குனதால அவர் அந்த படத்திலிருந்து விலகப்பட்டு இப்போ நம்ம lokesh kanagaraj இன் நெருங்கிய நண்பரும் சுல்தான் ரெமோ படங்களின் இயக்குனருமான பாகிராஜ் கண்ணன் தான் இயக்குறாரு. இந்த படத்துக்கு பென்ஸ் அப்படின்னு டைட்டில் வச்சாங்க. கிட்டத்தட்ட ரோ ரோலக்ஸு அப்படிங்கிற அந்த நம்ம lokesh டைப்லேயே அந்த டைட்டில் இருந்துச்சு. அப்போவே நமக்கு வந்து ஒரு டவுட்டு. இப்போ இந்த டவுட் ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த படத்தோட கதையும் பார்த்தீங்கன்னா lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸில் இடம்பெற மாதிரி தான் அமைஞ்சிருக்கான். ஏன்னா இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா விக்ரம் டூ, கைதி, leo இந்த படங்களில் நடித்த கதாபாத்திரங்கள் இதுக்குள்ளேயும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. lokesh தயாரிக்கிற படத்துலையும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வர்றது உண்மையாலுமே சுவாரஸ்யமாக இருக்குது. ஆனாலும் கூட செயற்கையாக உள்ள நுழைச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து செல்ஃப் எடுக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா leo லேயே பார்த்தீங்கன்னா அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதனால் lokesh இயக்கிற படத்துலேயே ஓகேனா அதை உள்ளே சேர்த்தலாம். ஆனால் வாலண்டரியாக வந்து வழியே போய் அந்த எல்சியூ கான்செப்டை உள்ளே நுழைச்சா கண்டிப்பாக வந்து அது இப்போ செல்ஃப் எடுக்காது அப்படிங்கிறத உண்மை. பட் ஆனாலும் கூட பென்ஸ் படத்தில் வந்து அதை கொண்டு வராங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த எல்சியூ கான்செப்ட் lokesh தயாரிக்கிற இந்த பென்ஸ் படத்தில் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்னு.